வணக்கம். அக்டோபர் இறுதி அல்லது நவம்பர்ல தீபாவளி வரும். இந்த தடவை 2024 வந்து அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி தீபாவளி வந்துச்சு. 1963வது வருஷத்துல நவம்பர் 15ல தீபாவளி வந்துச்சு. அந்த தீபாவளிக்கு எம்ஜிஆருடைய படமும் ரிலீஸ் ஆச்சு, சிவாஜி கணேசன் படமும் ரிலீஸ் ஆச்சு. எம்ஜிஆர் நடித்த பரிசு அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. அதே போல இங்க சிவாஜி கணேசன் அவர்களுக்கு Annai Illam அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. எம்ஜிஆர் நடித்த படத்தை யோகானந்த் டைரக்ட் பண்ணாரு. எம்ஜிஆருக்கு ஜோடியா Savitri நடிச்சிருந்தாங்க. பாட்டு எல்லாமே பிரமாதமாக தான் அமைஞ்சிருந்துச்சு. அதே போல Annai Illam படத்தை சிவாஜியினுடைய இனிய நண்பர், அதாவது நம்ம சந்தான பாரதி அவர்களுடைய ஆர்.எஸ். சிவாஜியினுடைய தந்தையார் MR Santhanam அவர்கள் தான் படத்தை தயாரிச்சிருந்தார். அதாவது சிவாஜியினுடைய அம்மா பேர்ல ராஜாமணி பிக்சர்ஸ் அப்படிங்கிற பேர்ல எப்படி சந்தானம் அவர்கள் வந்து MR Santhanam அவர்கள் பாசமலர் தயாரிச்சாங்களோ அதே போல இந்த படத்தை MR Santhanam அவர்கள் கமலா பிக்சர்ஸ் அப்படிங்கிற பேர்ல, அதாவது சிவாஜி சாரோட மனைவி கமலாமாவோட பேர்ல கம்பெனி வச்சு இந்த படத்தை தயாரிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு சிவாஜியினுடைய இல்லத்தினுடைய பெயர் Annai Illam. அந்த Annai Illam அப்படிங்கிற பெயரையே படத்துக்கு வச்சிருந்தாங்க. P Madhavan அவர்கள் டைரக்ட் பண்ணி எண்ணிரண்டு 16 வயது அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பாடல்கள் வந்து ஹிட்டு. இன்னும் நாகேஷ்க்கு ஒரு பாட்டு, அந்த பாட்டும் படத்துல பயங்கர ஹிட்டு. பரிசு படத்துலையும் பாட்டெல்லாம் பயங்கர ஹிட்டு. ஆனால் 1963வது வருஷத்துல நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வந்த எம்ஜிஆர் படமான பரிசு திரைப்படத்தை விட சிவாஜி கணேசன் நடிப்பில் தேவிகா நடிப்பில் வெளியான Annai Illam திரைப்படத்தை விட இன்னொரு படம் ரிலீஸ் ஆனிச்சு. அந்த படம் தான் மிகப்பெரிய வசூலை குவித்தது. ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் அந்த படத்துக்கு வந்தாங்க. மிகப்பெரிய தாக்கத்தை தமிழ் சினிமாவில் ஏற்படுத்துச்சு. அந்த படத்தினுடைய இயக்குனர் KS Gopalakrishnan, அந்த படத்தினுடைய நாயகன் Gemini Ganesan சார். அந்த படத்துல Savitri அம்மாவும் நடிச்சிருப்பாங்க, KR விஜயாவும் நடிச்சிருப்பாங்க. படத்தினுடைய பெயர் கற்பகம். அந்த கற்பகம்ங்கிற கேரக்டர் தான் KR விஜயாவுடைய கேரக்டர். இந்த படத்துல பல விஷயங்கள் இன்னமும் நமக்குள்ளார ஒரு பிரமிப்பையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா, KS கோபாலகிருஷ்ணனே வந்து தயாரித்த படம் இது. தன்னுடைய சகோதரர் சபரிநாதன் ஐயாவை வச்சுக்கிட்டு சேர்ந்து இந்த படத்தை தயாரிக்கிறத வழக்கமாக வச்சிருந்தாங்க. எப்படி முக்தா சீனிவாசன், முக்தா ராமசாமின்னு சகோதரர்கள், எப்படி மணிரத்னம் ஜிவி அப்படின்னு, அது மாதிரி அந்த காலத்திலே அவங்க அப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப இந்த படத்துல வந்து பாட்டு எழுதுவதற்கு வந்து படத்துல ஒரு பாட்டு அப்படி இப்படின்னு கொடுத்தாங்க. Vaali அவர்களுக்கு சரியான பாட்டே அமையலை.
ஒரு ஹிட் சாங் ஒன்று, அட்டகாசமான ஒரு வெடிக்கிற மாதிரி ஒரு ஹிட்டு கிடைக்கல Vaali அவர்களுக்கு. M S Viswanathan வந்து கண்டிப்பாக சான்ஸ் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு KS Gopalakrishnan கிட்ட கவிஞர் Vaali அவர்களை M S Viswanathan கூட்டிட்டு போய், கோபாலா இந்த மாதிரி இந்த பையன் நல்லா எழுதுறான்ப்பா, இவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடு அப்படின்னோன்னா, இல்லைங்க தொடர்ந்து நம்ம படத்துக்கு கண்ணதாசன் தானே எழுதிட்டு இருக்காரு, இது சரி வராதே, கண்ணதாசன் ஏதாவது தவறாக எடுத்துக்குவாரு. அப்படிலாம் கவிஞர் எடுத்துக்க மாட்டாரியா, கவிஞர்கிட்ட நான் பேசிக்கிறேன்யா, கவிஞரா இன்னொருத்தன் வளர்றதெல்லாம் ஒன்றும் இது பண்ண மாட்டாரு, தடுக்கணும்னு நினைக்க மாட்டாரியா அப்படின்னு M S Viswanathan சொல்ல, KS Gopalakrishnan மறுக்க ஒரு கட்டமாக ரைட்டு, ஒரே ஒரு பாட்டு தான், அந்த பாட்டு நல்லா இருந்தால் தான் நான் வந்து பயன்படுத்துவேன், இல்லாட்டினா சான்ஸ் தர மாட்டேன் அப்படின்னு Vaali அவர்கள்கிட்டையும் எம்எஸ்வி கிட்டையும் கேஎஸ்ஜி சொல்லிட்டார். சரி அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க. அந்த பாட்டை சுச்சுவேஷன் சொல்கிறாங்க. சுச்சுவேஷனுக்கு Vaali அவர்கள் எழுதுறாரு. மிரண்டு போயிட்டாங்க, என்ன பிரமாதமாக இருக்கு எங்கள் வரிகள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இந்த சுச்சுவேஷனுக்கு எழுதுங்க, எழுதி கொடுக்குறாரு. இந்த சுச்சுவேஷனுக்கு எழுதி கொடுக்குறாரு. இப்படி ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கு எழுதுனதுல என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாக்க, கற்பகம் திரைப்படம் தான் கவிஞர் Vaali அவர்கள் ஒரு படத்திற்கு முழுவதுமாக கவிஞர் Vaali யே எழுதிய பாடல்கள் அப்படின்னு கொண்ட படம்னாக்க அது கற்பகம் தான். அது எம் எஸ் விஸ்வநாதனுக்கு காலம் முழுக்க நன்றி கடன் பட்டிருப்பேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு Vaali அவர்கள். ஸோ கற்பகம் திரைப்படத்துல எல்லா பாடல்களும் Vaali தான் எழுதினார். அதே போல கற்பகம் படத்துல KR விஜயாங்கிற அற்புதமான நடிகை புன்னகை அரசிய நமக்கு அறிமுகப்படுத்தி வச்சதும் அந்த படத்துல அறிமுகப்படுத்தினதும் KS Gopalakrishnan ஐயா தான். அட்டகாசமான டைரக்டர் அவர். அந்த இப்படிப்பட்ட இயக்குனர் திலகம் அப்படின்னே அவருக்கு பேரு. எப்படி இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் அப்படின்னு கொண்டாடிட்டு இருக்கிறோம் இல்லையா, இயக்குனர் சிகரம். அதே போல இயக்குனர் இமயம் அப்படின்னு பாரதி ராஜா அவர்களை கொண்டாடிட்டு இருக்கிறோம். இவர் இயக்குனர் திலகம். ஏன்னா அப்பெல்லாம் நடிகர் திலகம், நடிகையர் திலகம், மக்கள் திலகம்லாம் இருந்தது இல்லையா, அதனால அப்படி ஒரு பேரை வச்சிருக்காங்களோ என்னமோ தெரியல. ஆனா KS Gopalakrishnan Tamil சினிமாவோட முக்கியமான டைரக்டர். இந்த படத்துல இன்னொரு சுவாரஸ்யம் என்ன அப்படின்னாக்க, Gemini Ganesan KR Vijaya right, Gemini Ganesan Savitri right. இந்த ஜோடியை தாண்டி Gemini Ganesan மாப்பிள்ளை, SV Rangarao மாமனார். இந்த மாப்பிள்ளைக்கும் மாமனாருக்குமான அன்பையும் ரொம்ப அழகா இந்த படத்துல சொல்லப்பட்டிருக்கும். ரொம்ப பிரமாதம் பண்ணியிருப்பாங்க. SV Rangarao வந்து ஒரு ராட்சச கலைஞர், ரொம்ப பிரமாதமா நடிச்சிருப்பார். இந்த படத்துல எல்லா பாடல்களுமே ஹிட் ஆனிச்சு. தீபாவளி ரிலீஸ்ல எம்ஜிஆரை தாண்டி, சிவாஜி கணேசன் அவர்களை தாண்டி KS கோபாலகிருஷ்ணனுடைய கற்பகம், ஜெமினி கணேசனுடைய கற்பகம், Savitri அம்மா நடித்த கற்பகம், KR Vijaya அறிமுகமான கற்பகம், கவிஞர் Vaali முழு பாடலும் எழுதிய எல்லா படத்துக்கான அத்தனை பாடல்களையும் எழுதிய முதல் படமான கற்பகம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி வசூல்ல அட்டகாசம் பண்ணுச்சு இந்த படம். இந்த படத்துல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, இந்த படத்துல இருக்கிற மன்னவனே அழலாமா, அத்தைமடி மெத்தையடி அப்படின்னு நிறைய பாட்டெல்லாம் அந்த படத்துல பயங்கர ஹிட்டு. இந்த படத்துல இருக்கிற அத்தனை பாடல்களுமே பி சுசீலா அவர்கள் பாடியது. இன்னும் சொல்ல போனா பி சுசீலா மட்டுமே பாடியது. ஆண் குரல் இந்த படத்துல பாடவே இல்லை அப்படிங்கிறது ஒரு சுவாரஸ்யமான தகவலா உங்களுக்கு சொல்றேன். ஒருவே எங்களுக்கு தெரியும்பா அப்படின்னு சில பேர் சொன்னீங்கன்னாக்கா ரைட்டு, நானும் இந்த தகவலை எனக்கும் தெரியும் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். 1963ல எம்ஜிஆர் சிவாஜியை தாண்டி ஜெயித்த கற்பகம் படத்தை ஒரு முறை பாருங்க, கண் கலங்கிடுவீங்க. வணக்கம்.